இப்போ சிறப்பு கவனம் ஏற்பட்டு அல்லது டெம்பரவரியாக இன்சார்ஜ் டிஜிபி அப்படின்னு ஒருத்தரை போட்டு ஆறு மாதத்தை கடத்திவிட்டால் ஆறு மாதத்துக்குள் இந்த டிஜிபி லிஸ்டில் இருக்கிற மூன்று பேர்கள் அவர் பேரெல்லாம் நான் சொல்லி காயப்படுத்த விரும்பவில்லை அவங்க மூணு பேரும் அந்த பதவிக்கு வராமல் வந்து ஓய்வுபட்டு விடுவார்கள் ஆக தேர்தலுக்கு சிறப்பாக வந்து அவரை நியமிச்சா நமக்கு சாதகமாய் அமைந்துவிடும் என்று ஆளுங்கட்சி கருதுவதாக பல செய்திகள் இருக்கிறது சீனியார்டி அடிப்படையில் நிர்ணயித்தால் வந்து சரி நினைப்பது தான் வந்து சரி அப்படிங்கிறத வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு சுப்ரீம் கோர்ட் ஆர்டரும் ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சுடைய ஹோம் டிபார்ட்மெண்ட் ஹோம் மினிஸ்ட்ரி ஆஃப் இந்தியாவும் போட்ட ஆர்டரும் அதுதான் யூபிஎஸ்சி கடைப்பிடிக்கிறது அப்படிங்கிறதும் வந்து தெளிவு அரசு விரும்புகின்ற ஒருவரை டிஜிபியாக தேர்தலை முன்னிட்டு போடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதாக நமக்கு தெரிய வருகிறது சார் வணக்கம் சார் வணக்கம் சார் புதிய டிஜிபிக்கான நியமன ஆணை அப்படின்ற ஒரு இது ரெண்டு மூணு நாட்களாக ஒரு செய்திகள் எல்லா வலைதளத்திலையும் எல்லா செய்திகளையும் வந்துக்கிட்டு இருக்கு நேற்று ஒரு செய்திப்படி புதிய புதிய பொறுப்பு டிஜிபியாக வெங்கட்ராமன் நியமிக்கப்படுவார் அப்படின்ற ஒரு செய்தி வந்திருக்கு நேற்று முதலமைச்சரை அவர் சந்திச்சிருக்காரு இதை முதல்ல எப்படி பார்க்கலாம் சார் தமிழகத்தில் வந்து அரசு பதவிகளில் ஐஏஎஸ் அப்படின்னு பார்த்திங்கன்னா சீஃப் செக்ரட்டரி ஆஃப் தமிழ்நாடு அப்படின்னு இருக்கோம் ஐபிஎஸ்சில் பார்த்திங்கன்னா டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸ் அப்புறம் ஏழு ஜிபி லேண்டர்டர் சிட்டி கமிஷனர் சென்னை சிட்டியோடைய கமிஷனர் இது மூணுமே வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் போஸ்ட் இம்பார்ட்டன்ட் போஸ்ட்னால் சென்னை சிட்டி கமிஷனருக்கு மட்டுமே தன்னாட்சி அதிகாரம் இருக்குது தன்னாட்சி அதிகாரம்னா மேஜிஸ்ட்ரியல் பவர் இருக்குது இல்லை ஏடு ஜிபி லேண்டர் வந்து தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற சட்டம் ஒழுங்கு எல்லாம் பார்க்குறது இவங்க எல்லாத்தையுமே கவர் பண்ணுறவர் தான் வந்து டைரக்டர் ஜெனரல் போலீஸ் டைரக்டர் ஜெனரல் போலீஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு மாநிலத்துடைய காவல்துறையினுடைய தலைமை பொறுப்பேற்கிறவர் அவரே இயக்குனர் அவர் தான் காவல்துறையில் அவர் தான் இப்போ தமிழ்நாடு கவர்மெண்டில் வந்து சட்டசபையில் எடுக்கக்கூடிய சட்டங்கள் மத்திய அரசில் வந்து வந்து மத் மத்திய அரசு மூலமாக அமல்படுத்துகிற சட்டங்கள் இந்த சட்டங்கள் எல்லாமே வந்து சிஎம் ஆஃபீஸ்க்கு வந்துட்டு ஹோம் டிபார்ட்மெண்ட் மூலியமாக யார்கிட்ட கொடுப்பாங்க அப்படின்னு கேட்டால் அது டேரக்டர் ஜெனலா போலீஸ் டேரக்டர் ஜெனலா போலீஸ் தான் வந்து என்ஃபோர்சிங் அத்தாரிட்டி லா என்ஃபோர்சிங் அத்தாரிட்டியே வந்து டைரக்ட் ஜன போலீஸ் தான் அவ்வளோ பெரிய பதவி அப்படிங்கிறதுனால தான் இந்த பதவி குறித்து முன்பெல்லாம் பார்த்தீங்கன்னா டிஜிபி எப்படி நியமிக்கிறாங்கன்னு தெரியாது கவர்மெண்ட் நியமிச்சிருச்சு அப்படின்னு நினைப்பாங்க இன்றைய தினம் வந்து தமிழ்நாடு போன்ற குறிப்பாக வந்து தேர்தலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலை இருக்கிறனாலையும் இங்கே இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் இவ்வளோ தூரம் தலைவரித்த ஆடுறதுன்னு சொல்கிறாங்களே இந்த சூழ்நிலையில் வந்து அரசு வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுமா பண்ணி அது வந்து தனக்கு சாதகமான ஆளை நியமித்து மீண்டும் ஆட்சிக்கு வர முயற்சி செய்வார்களா அப்படின்லாம் வந்து எதிர்கட்சிக்காரர்களும் ஊடகவியலாளர்களும் கருதுகின்ற காரணத்தினால்தான் டிஜிபி பதவி நியமனம் அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி பெரிய பேசு பொருளாக தமிழ்நாட்டில் மாறி இருக்குது இதுக்கு இதுக்கு வந்து மக்களுக்கிடையே விழிப்புணர்வு கூட விழிப்புணர்வும் கூட ஒரு காரணம் அப்படின்னு சொல்லலாம் சார் நேற்றைய ஒரு செய்தியாக திரு வெங்கட்ராமன் அவர்கள் வந்து முதல்வரை சந்தித்திருக்கார் அப்படின்ற ஒரு செய்தி வந்து இப்போது பொறுப்பு டிஜிபியாக வெங்கட்ராமன் நியமிக்கப்படுவதாக ஒரு செய்தி வந்துக்கிட்டு இருக்கு யாருங்க வெங்கட்ராமன் சார் திரு வெங்கட்ராமன் ஐபிஎஸ் வந்து எட்டு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் நாகப்பட்டினத்தில் பிறந்தவர் அவர் வந்து இப்போ எஜுகேஷன் பார்த்தீங்கன்னா பிஏ எக்கனாமிக்ஸ் படிச்சிருக்காரு பிஏ எக்கனாமிக்ஸு எம்ஏ வந்து அட்மினிஸ்ட்ரே பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் படிச்சிருக்காரு படித்து முடிச்சுட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு பேச்சில் யூபிஎஸ்சி எழுதி பாஸ் பண்ணியிருக்காரு இப்போ வந்து சீனியாரிட்டி லிஸ்ட்டில் வந்து ஏடிஜிபி பேனலில் இருக்காருன்னு வைங்களா டைரக்ட் ஜெனரல் போலீஸை வந்து நியமனம் செய்யும் பொழுது தமிழ்நாடு ஸ்டேட் கேடர்னு போட இல்லையா இப்போ யாரெல்லாம் வந்து யூபிஎஸ்சியில் தமிழ்நாடு கேடர்னு யாரெல்லாம் வந்து அனுப்பி வைக்கிறாங்களோ அவங்க எல்லாருக்குமே வந்து டெல்லியில் ஹோம் மினிஸ்ட்ரி ஆஃப் இந்தியாவில் வந்து அவங்களுடைய சீனியாரிட்டி மெயின்டைன் பண்ணுவாங்க யூபிஎஸ்சியில் வந்து என்ன தேதியில் எத்தனை மணிக்கு அவர் வந்து அப்பாயிண்ட் ஆனார் அப்படிங்கிறது யுபிஎஸ்சியில் தான் இருக்குது யூனியன் பப்ளிக் சர்வீஸ் வந்துலாம் இருக்குது அதனால தான் வந்து தமிழ்நாடு ஸ்டேட்டில் வந்து அவர் அலாட்டானா இங்கே வேலை பார்த்துட்டு இருப்பார் ஆனால் ஒரு பதவி உயர்வு டிஜிபி பதவி அப்புறம் டிஐஜியெல்லாம் போடும்போது பேனல் போட்டு போட்டு அனுப்புவாங்க அப்புறம் இல்லை ஆயிரும் டிஜிபி பதவிங்கிறது ஒரு ஒரு மாநிலத்துக்கே வந்து ஒரு இயக்குநராக இருக்கக்கூடிய ஒரு பெரிய பதவி அப்போது வந்து எல்லோருக்குமே வந்து அந்த வருஷம் அந்த பேச்சில் வரவங்க அத்தனை பேருக்குமே அந்த பதவியில் நம்ம போய் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்க தான் சரி அந்த ஆர்வத்தின் அடிப்படையில் சில பேர் வந்து அரசியல்வாதிகள் வந்து சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றிட்டு அந்த தீர்மானத்தின் அடிப்படையில் நிர்வாக அடிப்படையில் நாங்கள் வந்து இவர் போட்டுறோம் அப்படின்னு போட்டுறாங்க அப்படிங்கிறத வந்து எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டில் போய் கேஸ் போட்டுறாங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டில் சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போட்டுறாங்க அந்த கேஸ் போட்டதுக்கப்புறம் யூபிஎஸ்சி அப்படிங்கிறது வந்து யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் நடத்தும் போது எந்த வருஷத்தில் எத்தனை நாளில் அவர் செலக்ட் ஆனார் அங்கே சீனியாரிட்டி மெயின்டைன் பண்ணுறாங்க ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து ஒரு டிஜிபி நியமனம் பண்ணும்போது அவருக்கு வந்து யாரெல்லாம் சீனியர் என்னங்க அவங்களுக்கு வந்து தகுதி அடிப்படை அப்படின்னு பார்க்க போனீங்க பண்ணிங்கல்ல ஒரு அதிகாரி வந்து சட்டம் ஒழுங்கு குற்றப்பிரிவு பொருளாதார குற்றப்பிரிவு குற்ற புலனாய்வு துறை பெண்களுக்கான வன்முறை சட்டம் பெண்களுக்கான வன்முறை தடுப்பு சட்டங்கள் அப்புறம் வந்து சென்ட்ரல் கிரைம் பீரோ அப்படிங்கிறது ஊழல் தடுப்பு சட்டங்கள் ரயில்வே துறை விஜிலன்ஸ் துறை மற்றும் வந்து மத்திய புலனாய்வு பயங்கரவாத தடுப்பு பிரிவு பாதுகாப்பு பிரிவு மத்திய புலனாய்வு பிரிவு தேசிய புலனாய்வு பிரிவு இத்தனை பிரிவுகள் இந்த பிரிவுகளெல்லாம் வந்து இவர் வந்து எவ்வளோ தூரம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிருக்கார் அவர் டெப்புடேஷனில் எத்தனை தூரம் போயிருக்கிறார் எல்லா சப்ஜெக்ட்லேயும் வந்து அவர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆனார் ஏன்னா காவல்துறை இயக்குநர்கள் வந்து தனக்கு கீழே இருக்கிற அனைத்து துறைகளுக்கும் தேவையான அளவுக்கு எந்த வந்து அலாட்மெண்ட் ஆஃப் மணி கூட எந்தெந்த டிப்ப டிபார்ட்மெண்ட்டுக்கு எவ்வளோ பணம் செலவு பண்ணணும் அந்த எந்தெந்த சட்டத்தை எப்படி அமுல்படுத்தணும் அப்படிங்கிறத வந்து நிர்ணயம் பண்ணுறதே அவர்தான் அதே மாதிரி காவல்துறையில் வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஒரு அது காவல்துறை இப்போ இப்போ நம்ம தமிழ்நாடு எடுத்துக்கிட்டோம் இல்லைங்களே அதில் பார்த்திங்கன்னா ஊர்வலங்களில் பிரச்சனை வருது அரசியல் பிரச்சனை வருது சாதி பிரச்சனை வருது விவசாயத்தில் தண்ணி கட்டுறதில் பிரச்சனை வருது இப்படி வந்து இப்போ கரண்டு திருடறதுல பிரச்சனை வருது மின்சாரம் திருடத்தில் அப்புறம் வந்து கம்யூனிகேஷன் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் என் பேரை போட்டாங்க இப்போ இவ்வளோ பிரிவுகள் இருக்குது பார்த்திங்களா இவ்வளோலையும் வந்து அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் நாலேஜ் இருக்கா ஒரு சிஎம் வந்து கூப்பிட்டு கேட்ட உடனே அவர் வந்து அது சம்பட்ட பேசிக் நாலேஜ் இருந்தால் தான் அவர் வந்து அதை பற்றி ஓ இந்த காரணத்தினால இப்படி ஒரு கிரைம் நடந்துடுது சார் இதை இப்படி சால்வ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பதவி அதனால் இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்கள தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கும்போது இந்த ஸ்டேட் கவர்மெண்டில் போடக்கூடிய இந்த மாநில சட்டமன்றத்திலே வந்து ஒரு முடிவு எடுத்து அவங்களே வந்து ஒரு சிறப்பு ஏற்பாடு பண்ணி போடுறாங்க பார்த்தீங்களா அதில் வந்து பார்சியாலிட்டி இருக்கும் அப்படிங்கிறதுனால அதை அதை அந்த பார்சியாலிட்டி வந்து இந்த பதவிகளுக்கு இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு கேஸ் போடப்படுது அந்த கேஸு வந்து என்ன செய்ய சுப்ரீம் கோர்ட்டு வந்து ரெக்கமெண்டேஷன் கொடுக்குது இந்த டிஜிபி பதவிங்கிறது எந்த பேட்சை சேர்ந்தவர் இந்த மாதிரியான ஓ எல்லா அனைத்து பிரிவுகளும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி இருக்கிறாரா அவர் வந்து ஏடிஜிபி அத்தனை தடவை பணியாற்றியிருக்கிறாரு ஐஜியாக எவ்வளவு தடவை பணியாற்றிருக்காரு அப்படிங்கெல்லாம் பார்த்து அதில் வந்து ஒரு மூன்று பேரை தேர்ந்தெடுத்து கொடுக்கும் இவங்க வந்து ஐந்துலேருந்து இருந்து ஏழு பேர் வரைக்கும் அவங்க வந்து என்ன செய்வாங்க ஆக யூபிஎஸ்சியில் என்ன செய்கிறாங்க அப்படின்னா இது வந்து யூபிஎஸ்சிக்கு வந்து ஐந்து அல்லது ஏழு பேர் ஒரே பேட்சில் இருக்கிறவங்க அது டிஜிபிக்கு தகுதியானவங்க ஏடிஜிபி முடிச்சு டிஜிபி ஆக்கிறவங்க அதுக்கு தகுதியானவங்க நான் ஒரே பேச்சில் இருக்கிற போது ஐந்து அல்லது ஏழு பேரை அவங்க வந்து தேர்ந்தெடுத்து அனுப்புகிறாங்க அந்த அனுப்புறதில் மூன்று பேரை வந்து யூபிஎஸ்சி தேர்ந்தெடுத்து அதை சிஎம் கிட்ட கொடுக்கும் சீஃப் மினிஸ்டர் அந்த மூன்று பேரத்தில் ஒருத்தரை போடணும் அப்படிங்கிறத வந்து வகுத்திருக்காங்க இதில் வந்து நேர்மையற்ற முறையே இருக்கக்கூடாது ஏன்னா காவல்துறை வந்து சட்டம் மற்றும் ஒழுங்கை பாதுகாக்கக்கூடியது எனக்கு கான்ஸ்டியூஷனில் இருக்கிற தனி மனிதனுடைய உரிமைகளை வந்து பாதுகாக்கிற முழு பொறுப்புமே வந்து ஒரு தனி மனிதன்ட்டு ஒப்படைக்கப்படுது அப்படின்னா அது டிஜிபி தான் அப்பேற்பட்ட ஒரு பொறுப்பில் இருக்கிறவரே வந்து குறுக்கப்போந்து வந்தவராக இருக்கக்கூடாது ஒரு தனி மனித உரிமையை மீறினவராக இருக்கக்கூடாது அப்படிங்கிற பொறுப்புணர்வோடு தான் வந்து யூபிஎஸ்சியை வந்து சுப்ரீம் கோர்ட்டு வந்து ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃப்ரேம் பண்ணி அதை வந்து கொடுத்துருக்கு கொடுத்து அது வந்து அமுலுக்கு வந்துடுச்சு அதுக்கு வந்து நீங்கள் வந்து என்ன செஞ்சுருக்கன்னா ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் மாதத்தில் வந்து இதை வந்து மாநில முதல்வர்கள் யாருமே வந்து இதை மீறி வந்து போஸ்டிங்ஸ் போடக்கூடாது அப்படின்னு ஒரு ரூலை வந்து ஃப்ரேம் பண்ணிட்டாங்க அந்த ரூலை வந்து ஃப்ரேம் இப்போ வந்து இப்போ மாநில முதல்வர்கள் ஏற்கனவே அவங்களுக்கு தேவையான ஆட்களை வந்து டிஜிபி ஆகி போட்டு பழக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள் பல்வேறு மாநிலங்களில் வந்து இந்த யூபிஎஸ்சியுடைய ரூல்ஸை வந்து இது பண்ணிவிட்டு சட்டசபையில் ஒரு தீர்மானம் போட்டு சிறப்பு ஏற்பாடு ஒன்று செஞ்சு அதன் அடிப்படையில் நாங்கள் நியமிக்கிறோம் அப்படின்னு பண்ணுறாங்க இது ஒரு அது யூபிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் அது அதை அதை வந்து ஒரு அது ஒரு ப்ராப்பர் அப்பாயின்மெண்ட்டாக வந்து கருத கருதவில்லை அதாவது சட்டசபையின் தீர்மானத்தின் மூலமாக ஒரு சிறப்பு ஏற்பாடு அடிப்படையில் நியமிக்கின்ற டிஜிபி பதவியை அல்லது வந்து மேற்பார்வையாளர் அடிஷனல் டிஜிபி துணை பொறுப்பு சிறப்பு பொறுப்பு அப்படிலாம் வந்து போட்டாவே அதாவது வெளிப்படையாக இல்லாத ஒரு காரணத்துக்காக இந்த மாதிரி வந்து சிறப்பாக வந்து சீனியரை விட்டுட்டு அடுத்தவங்களை நியமிக்கிறது தவறு இது அன்பிளமிஸ்டாக இருக்கணும் நேர்மையான முறையில் இருக்கணும் டிஜிபி பதவி அப்படிங்கிறதுக்காக தான் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதற்கொண்டு அதுக்கு ஒரு சட்டத்தை வந்து யூபிஎஸ்சி போட்டுருச்சு சார் நீங்கள் சொன்னதெல்லாம் கேட்டப்ப நேற்று வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்களை வந்து வெங்கட்ராமன் சார் வெங்கட்ராமன் ஐபிஎஸ் அவர்கள் சந்திச்சிருக்காரு ஸோ வந்த நியூஸ் என்னென்னா சிறப்பு பதவியாக அவருக்கு வந்து சிறப்பு டிஜிபியாக பதவி வழங்கப்படும் ஏன்னா அந்த மூன்று பேர் கொண்ட இன்னும் அந்த பேர் வந்து இன்னும் வராதனால இப்போதைக்கு சிறப்பு டிஜிபியாக வெங்கட்ராமன் பதவி ஏற்பார் அப்படின்ற ஒரு செய்தி வருது அப்போ இது உண்மையிலே கரெக்டானதா அப்படின்ற ஒரு கொஸ்டின் இருக்குல்ல அது வந்து ஏற்கனவே வந்து உயர் நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் அதுக்கு ஒரு வழிகாட்டல் வச்சுருக்காங்க என்ன செஞ்சுருக்காங்கன்னா சட்டமன்றத்தின் மூலம் சிறப்பு அதிகாரத்தில் வந்து ஏடிஜிபியை வந்து டிஜிபி பொறுப்பு அல்லது சிறப்பு டிஜிபி நியமனம் செய்வது செய்வதை எதிர்த்து என்னுடைய சீனியாரிட்டி பாதிக்கப்படுதுன்னு யார் சீனியராக இருக்காங்களோ அவங்க வந்து நீதிமன்றத்தை அணுகலாம்னு போட்டிருக்காங்க அப்போ நீதிமன்றத்தை அணுகலாம் அப்படின்னு என்ன அர்த்தம் அப்படின்னா யூபிஎஸ்சி தான் அப்பாயிண்ட் பண்ணணும் ஒற்றை சார்ல முறையில் தான் அதுக்கு பேர் ஒற்றை சார்ல முறைன்னு தான் பேர் சீனியாரிட்டி அடிப்படையில் தான் அதை நிய நியமிக்கணும் அப்படின்னு வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் சுப்ரீம் கோர்ட்டு ஆர்டர் போட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் மாதத்தில் அது அவளுக்கு வந்து இதைத்தான் இந்தியா முழுவதும் இருக்கிற எல்லா முதலமைச்சரும் கடைப்பிடிக்கணும் அப்படின்னு வந்து இந்தியாவில் சட்டம் இயற்றின பிறகும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா திருமதி சீம சீமா அகர்வால் வந்து ராஜீவ்குமார் ஐபிஎஸ் சந்தீப் ராய் ராத்தோடு அபய்குமார் சிங்கு வன்னிய பெருமாள் மகேஷ் குமார் அகர்வால் சஞ்சய் மாத்தூர் திரு வினித் வாங்கடே இந்த எட்டு பேருமே வந்து சீனியர் மோஸ்ட் லிஸ்டில் இருக்காங்க இப்போது நீங்கள் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர்களையும் அல்லது துணை முதலமைச்சர்களையும் நிர்ணயிக்கும் போது கூட எப்படின்னா சீனியர் மந்திரிகளை தேர்வு செய்யப்படுவதில்லை சீனியர் மந்திரிகளை சீனியாரிட்டி அடிப்படையில் நீண்ட நாள் கட்சியில் இருந்தவங்கள வந்து ஏற்கவில்லை இந்த குடும்பத்துக்கு வேண்டியவர் அல்லது இவருடைய மகன்களை மட்டுமே வந்து நிர்ணயிக்கிறார்கள் அப்படின்னா ஒரு மன்னராட்சியில் வந்து எப்படி வந்து அதிகாரம் மிக்கவர்கள் இருக்கிறார்களோ அவங்க யாரை நினைச்சாலும் வந்து மன்னரை கொண்டு வந்துடலாம் கிட்டத்தட்ட ஒரு மன்னராட்சி முறைக்கு வித்திடக்கூடாது இப்போ இந்திய நாடு இப்போ வந்து சுதந்திர போராட்டத்தை வந்து ஆகஸ்ட் பதினஞ்சில் இப்போ தான் நம்ம கொண்டாடி இருக்கோம் சுதந்திரம் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால் யாருடைய சுதந்திரமான உரிமையையும் யாரும் வந்து மேலாதிக்கம் செய்யக்கூடாது அல்லது தடுக்கக்கூடாது அல்லது அதுக்கு பாதிப்பு ஏற்படும் வகையில் நடந்து கொள்ளக்கூடாது சுதந்திரத்துடைய அடிப்படை உரிமை ஒரு ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் தன் வாழ்நாள் முழுவதுமே செலவிட்டு இந்த இந்த எட்டு ஐபிஎஸ் ஆஃபீஸரும் இப்போ நான் சொன்னேன் இந்த எட்டு ஐபிஎஸ் ஆஃபீஸரும் வந்து தங்கள் வாழ்நாளில் எந்த ஊர்லேயும் படித்து ஒரு யூபிஎஸ்சி எழுதி இந்த தமிழ்நாடு கேடர்னு வந்து தனக்கு ஒரு நாம் நமக்கு வந்து இத்தனை டிபார்ட்மெண்ட்டில் நம்ம வந்து வேலை செஞ்சுருக்கிறதுனால சீனியார்டி அடிப்படையில் எனக்கு ஒரு டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸ் அப்படிங்கிற பதவிக்கு நான் ஒரு நாளைக்கு வருவேன் அப்படிங்கிற ஆசை கனவுகளோடு தான் வந்து கனவுகளை சுமந்து தான் அவங்க வருவாங்க அதில் லிஸ்ட்டில் வந்து சீனியார்ட்டில் செலக்ட் ஆவது சீமா அகர்வாலும் ராஜீவ்குமார் சந்தீப் ராய் ராத்தூர் சந்தீப் ராய் ராத்தூர்லாம் வந்து ஒரு கமிஷனராக இருந்திருக்காரு ஏற்கனவே சிட்டி கமிஷனர்னால் இஸ் ஆட்டோமேட்டிக்கலி எலிஜிபிள் ஃபார் டிஜிபி இப்போ ராஜீவ்குமார் ஐபிஎஸ் வந்து சீனியர் மோஸ்ட் டிஜிபி சீமா அகர்வால் வந்து இப்போ ஃபயர் சர்வீஸ் இருக்காங்க அவங்க வந்து சி ஹண்ட்ரட் பர்சன்ட் எலிஜிபிள் ஃபார் டேரக்ட் ஜெனலாக போலீஸ் அக்கார்டிங் டு த ஓ இந்த ஒற்றை சார்ல முறை அடிப்படையில் சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியா கோரியதன் அடிப்படையில் யூபிஎஸ்சி போட்டிருக்கிற உத்தரவின் அடிப்படையில் இந்திய உள்துறை அமைச்சகம் வழிகாட்டுதன் அடிப்படையில் தகுதியானவர்கள் பார்த்தா இவங்க தான் இதை வந்து இதை தாண்டி சிறப்பு டிஜிபிகள் அல்லது சிறப்பு ஏடிஜிபிகள் வந்து நியமித்தால் அதை எதிர்த்து யார் சீனியர் என்று கருதுகிறாரோ யார் எனக்கு தகுதி இருக்குது என்று கருதுகிறாரோ அவர் வந்து நீதிமன்றத்தை அணுகலாம் அப்படின்னு சட்டத்தில் இடம் இருக்கு ஸோ இது தவறு இது சரி அப்படின்னு சொல்கிறதுக்கு மக்கள் கிட்ட விட்டலாம் அல்லது ஆட்சியாளர்களே முடிவு எடுக்கட்டும் இப்படி ஒரு உத்தரவு இந்திய அளவில் இருக்கிற பொழுது இவங்க சிறப்பு டிஜிபியை நியமிப்பது சரியா அல்லது தவறாக என்கின்ற முடிவு இல்லாமல் ஏற்கனவே இருக்கிறவங்க கிளைம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படி நம்ம சொல்லாங்க என்னன்னா இப்போ மூன்று பேர்கள் கொண்ட பட்டியலை வந்து முதலமைச்சருக்கு வரும் முதலமைச்சர் அதில் யாருன்னு செலக்ட் பண்ணுவார் அப்படின்ற ஒன்று சொன்னது ஒரு முதலமைச்சர் செலக்ட் பண்ணும்போதே அங்கே அரசியல் காரணங்களால் செலக்ட் பண்ணுவதற்கு வாய்ப்புகள் இருக்குன்னு புரிஞ்சுக்கலாம் இல்லை அப்படி புரிஞ்சுக்க வேண்டியதில்லை ஏன்னா இப்போ இந்திய அரசு வந்து எழுபத்தி ஒம்பது ஆண்டுகள் தன்னுடைய சுதந்திர இந்தியாவில் இந்த கான்ஸ்டியூஷன் அடிப்படையில் வந்து பதவி நிர்ணயங்களை செஞ்சுட்டு வரும்பொழுது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் முதிர்ச்சி அடைந்து முதிர்ச்சி அடைஞ்சு தான் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒற்றை சாளர முறைப்படி எல்லோருக்கும் சமநீதி சமூக நீதி சமநீதி எல்லோருக்கும் வாய்ப்பு அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு ஸ்டாண்டர்ட் ரூலில் கொண்டு வந்துடுறாங்க அப்படி கொண்டு வந்ததில் மூன்று பேர் தேர்ந்தெடுக்கிறாங்க பார்த்தீங்களா அதில் வந்து ஒரு சாய்ஸ் சீஃப் மினிஸ்டருக்கு என்ன சாய்ஸ் அப்படின்னா சட்டம் ஒழுங்கை வந்து நிலைநாட்டுறதில் இவர் கெட்டிக்காரர் இந்த மூணு பேரத்தில் இந்த நாட்டில் இப்போ சட்டம் ஒழுங்கை பொறுத்து இப்போ உள்துறை அமைச்சராகவும் வந்து முதலமைச்சர் இருக்கிறார் நம்ம இந்த ஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை அவர் நேரடியாக பார்க்குறாரு தினக்கே ஏற்படுற தினம் தினம் ஏற்படுகின்ற சாதிய வன்முறைகள் என்னங்க சாதிய ஆணவ படுகொலைகள் சமுதாய கொலைகள் அரசியல் படுகொலைகள் முன்விரோத கொலைகள் இந்த டவுரி டெத்து போன்ற பல்வேறு சமூக காரணங்களால் நடக்கிற கொலைகள் அல்லது சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளை அடக்கிறதுக்கு இவர் வந்து இப்போ ஸ்டேட்டில் வந்து பார்க்குறார் இல்லையா அவரும் வந்து இந்த நாட்டில் வந்து இந்த அதிகாரிகள் எங்கெங்கே இருக்கும்போது என்ன மாதிரியான திறமையான வழக்குகளை வந்து டீல் பண்ணியிருப்பாங்க இவரை வந்து இப்போ இப்போ அடிப்படையில் போனால் திருவள்ளுவர் இதுக்கு ஒரு நல்ல சிறப்பான வழியை சொல்கிறார் இதனை இதனால் இவன் முடிக்கும் என்று ஆய்ந்து அதனை அவன்கண் விடல் அப்படி சொல்கிறாரு இது இந்த குரலில் ஒரு பெரிய சூட்சமம் இருக்குது என்ன குரல் இருக்குன்னா இதனை இந்த செயலை இந்த டிஜிபி பதவியேன்னு வச்சுக்கிங்களேன் இதனால் எதனால் இந்த எக்ஸ்பீரியன்ஸ்னால் ஈவன் இந்த மூன்று பேரில் சீமா அகர்வால் ராஜீவ்குமார் அல்லது சந்தீப் ராய்ராஜ் இவன் முடிக்கும் என்ற ஆய்ந்து அதனை அவன் கண் விடல் அப்படின்னா இந்த குரலுக்குள்ளே ஒரே ஒரு சூட்சுமம் என்னென்னா ஆய்ந்துன்னு சொல்கிறார்ல அந்த ஆய்ந்து செய்ய வேண்டிய ஆள் யார் அப்படின்னா அந்த இடத்துல செய்ய மாறார் ஓ அப்போ வந்து ஹெட் ஆஃப் த டிபார்ட்மெண்ட் தான் வந்து ஒவ்வொருத்தருக்கும் வேலையை அலாட் பண்ணும்போது இதை ஆய்ந்து முடிவெடுக்கட்டும் அப்படின்னு வலுவரே ஒரு வழிகாட்டி வச்சிருக்கார் அப்போ அதில் வந்து ஒரு மினிமம் ஒரு ஒன்பது பேர் இருக்கிற இடத்துல அதை மினிமைஸ் பண்ணி இவங்க மூணு பேர் இதுக்கு ஃபிட்டு அப்படின்னு ஏன்னா ஒரே ஒரு ஆளை வந்து அது கூட வந்து எதிர்காலத்தில் வந்து இவர் தான் அப்படின்னு வந்து ஏன் அந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு அந்த பவரை கொடுக்குறாங்க அப்படின்னா ஸ்டேட் கவர்மெண்ட் இருக்கிற சிஎம்மு இன்றைக்கி என்ன பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிகிட்ருக்காரு அப்படிங்கிறது அவருக்கு தெரியும் இந்த மூணு பேர்த்தில் ஒருத்தர் செலக்ட் பண்ணிக்கிட்டோம் ஸோ அந்தளவில் வந்து ஹோம் மினிஸ்ட்ரி ஆஃப் இந்தியா வந்து இங்கே கொடுத்துருக்கிற அதிகாரம் வந்து சரியானதாக கருதப்படுகிறது இந்த மூன்று பேர்த்துலேயும் வந்து எனக்கு யாருமே ஒத்து வர மாட்டாங்க அப்படின்னு ஒரு பயன் பதிவு ஒரு பணி நியமனத்தை சட்டசபையில் எனக்கு மெஜாரிட்டி இருக்குது அதனால் வந்து மாநில அரசுக்குன்னு சில அதிகாரங்கள் இருக்குது அதை வச்சு நான் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னால் அதை யூபிஎஸ் உடைய சட்டத்தை நம்ம வந்து ஏற்கிறோமா மறுக்கிறோமா அப்படிங்கிறத வந்து மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் ஏன்னா இதை எடுத்து எனக்கு சுப்ரீம் கோர்ட்டு போகிறதுக்கு சீமா அகர்வால் ராஜீவ்குமார் சந்தீப் ராய் ராத்தூருக்கு ஹைகோர்ட்டுக்கோ அல்லது சுப்ரீம் கோர்ட்டுக்கோ போகிறதுக்கு போகிறதுக்கு உரிமை இருக்குது அப்படிங்கிறத வந்து யூபிஎஸ்சி வந்து தெளிவுபடுத்திருக்குது சுப்ரீம் கோர்ட்ன்னு தெளிவுபடுத்திருக்குது அப்படிங்கும் போது இப்படி வந்து அவங்க போகாம இருப்பாங்களா ஓகே சார் இப்போ வந்து சீமா அகர்வால் என்ற ஒரு பெண் ஐபிஎஸ் அதிகாரியை பற்றி சொன்னிய இது தீயணைப்பு துறையில வந்து அவங்க ஒரு இதாக இருக்காங்க இங்கே ஆல்ரெடி வந்து பெண்களுக்கான ஒரு குற்றங்கள் வந்து தமிழ்நாட்டில் அதிகமாக நடக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது அப்படின்ற ஒரு செய்தி இருக்கு ஸோ சீமா அவர்கள் மாதிரி ஒரு பெண் ஐபிஎஸ் அதிகாரியை டிஜிபி ஆக்குவதன் மூலயமா அதற்கான ஒரு தீர்வு கிடைக்குமா இல்லை ஆகுவதற்கு வாய்ப்புகள் இருக்கா சார் தமிழ்நாட்டு சூழல் தமிழ்நாடு சூழ்நிலையில் நீங்க பார்த்தீங்கன்னா இதற்கு முன்னுதாரணமாக ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து திருமதி லத்திகா சரண் அவங்க வந்து தமிழ்நாட்டில் டைரக்டர் ஜெனரல் போலீஸாக அதுவும் கிட்டத்தட்ட இதே திராவிட முன்னேற்ற கழக அரசின் அரசு ஆட்சி காலத்துலேயே வந்து ஒரு டைரக்டர் ஜெனரல் போலீஸாக அவங்க இருந்திருக்காங்க அவங்க சிறப்பாக பணியாற்றியும் இருக்கிறாங்க இருந்த போதிலும் இப்போ இருக்கிற பிரசிடண்ட் இதுக்கு வந்து இப்போ நம்ம வந்து விவரை பார்க்கலாமே இப்போ ஏடிஜிபி திரு வெங்கட்ராமன் அவர்களை பற்றி பார்த்தோம்னா அவரை பற்றி நம்ம கண்டிப்பாக பதிவு செய்யணும் ஏன் பதிவு செய்யணும் அப்படின்னா அவர் வந்து லேண்ட் ஆர்டரில் அதிகமாக அவர் சர்வ் பண்ணல அப்படின்னு ஒரு நிலைமை நிலைப்பாடு இருக்குது அவரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சைஃபர் கிரைமில் நீண்ட நாட்களில் பணியாற்றிருக்காரு சைபர் கிரைமில் வந்து அவருக்கு வந்து இந்தியாவிலே வந்து சிறந்த அதிகாரின்னு ஜனாதிபதி விருது கொடுக்குற அளவுக்கு வந்து சைபர் கிரைமில் வந்து அவர் கெட்டிக்காராக இருந்திருக்கிறார் அவர் வந்து ஏடிஜிபி ஹெட் கோர்ட்டர்ஸ் ஏடிஜிபி நிர்வாகம் சிபிசிஐடியில் வந்து டிஐஜியாக ஒர்க் பண்ணியிருக்காரு ஏடிஜிபி வந்து எஸ்டிஎஃப் எஸ்டிஎஃப்பில் ஆறு மாதம் ஒர்க் பண்ணியிருக்காரு அப்புறம் இப்போ வந்து அவர் வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா ஓஎஸ்டி அப்படின்னு போட்டு அவரை வந்து அவருக்கு வந்து சிறப்பு அப்போ சட்டசபையில் ஒரு சிறப்பு தீர்மானத்தை நிறைவேற்றி அவருக்கு வந்து சைபர் கிரைம் ஏடிஜிபி வெங்கட்ராமன் வந்து சைபர் கிரைமில் வந்து ரொம்ப கெட்டிக்காரரா நிர்வாகம் ரொம்ப சிறப்பான நிர்வாகத்தை பண்ணியிருக்காரு அதுக்காக வந்து அவருக்கு வந்து சிறப்பு பதக்கங்கள்லாம் கொடுத்துருக்காங்க இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பாக வந்து தகவல் தொ தொழில்நுட்பம்னு ஒன்று போட்டிருக்காங்க அப்புறம் இ கவர்னன்ஸ் ஒன்று போட்டிருக்காங்க தமிழ்நாடு கவர்மெண்டில் இ கவர்னன்ஸ் அப்படின்னா எல்லாத்தையும் வந்து கணினி மயமாக்கல் கணினி மயமாக்கள்னால் கம்ப்யூட்டரைசேஷன் இதில் வந்து பெரிய பணியாற்றியிருக்கிறார் இவர் வந்து அது பேப்பர்லெஸ் போலீசிங் அதாவது டிஜிட்டல் போலீசிங் இதை வந்து அமுல்படுத்தி வெகுவாக சாதனைகளை படிச்சிருக்கார் அதே மாதிரி இ கவர்னன்ஸில் வந்து தொழில்நுட்ப முறையில் வந்து இமெயில்கள் தகவல்களை அனுப்புறது பார்த்திங்களா இதுக்கு வந்து ஒரு சிறப்பு ஏடிஜிபி பதவி தேவைப்பட்டுச்சு அப்போது வந்து ஓஎஸ்டி நம்ம தமிழ்நாடு சட்டசபையில் சிறப்பு கவன ஈர்ப்பு போட்டு இவரை வந்து ஓஎஸ்டியாக போட்டிருக்காங்க ஆபீசர் ஆன் ஸ்பெஷல் டியூட்டி அப்படின்னு போட்டு இவர் வந்து இ கவர்னன்ஸ்க்கு இவரை தான் இன்சார்ஜ் போட்டிருக்காங்க அதுலேயும் தன்னுடைய முத்திரையை பதிச்சிருக்காரு ஸோ இவர் வந்து இவர் என்ன இந்த வகையில் இவர் வந்து இதுக்கு தகுதியானவராக தமிழ்நாடு அரசு கருது அப்படின்னு சொன்னால் இவர் வந்து டிஜிபிக்கு அடுத்த அப்படி போலீஸ் நிர்வாகத்தை டிஜிபி ஆஃபீஸ்லேயே உட்காந்து ஹெட் குவார்ட்டர்ஸே நிர்வாகம் பண்ணியிருக்காரு இந்த என்டையர்ஸ் போலீஸ் ஃபோர்ஸோடைய நிர்வாக பொறுப்பு இருக்குது பார்த்தீங்களா அதில் அவர் இருந்திருக்கார் நிர்வாகம் ஏடிஜிபி நிர்வாகம் ஏடிஜிபி ஹெட் கோர்டர்ஸ் தலைமையகத்திலிருந்து எந்த ஏடிஜிபி இல்லைனாலும் அவங்களுடைய பொறுப்பை வந்து பார்த்து அந்த அவருடைய இன் ஆப்ஷன்ஸ் ஆஃப் எனி ஏடிஜிபி அந்த பதவி பொறுப்பை வந்து இவர் நிர்வாகம் பண்ணியிருக்காரு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ரூல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா போலீஸ் ரூல்ஸ் இருக்கட்டும் இந்த ஹோம் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற போலீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டர்ஸ் இந்த வழக்குகள் சம்மந்தமான அத்தனை ஆர்டர்ஸையும் வந்து தமிழ்நாட்டிலே அதிகமாக வந்து அந்த ரூல்ஸை பற்றி தெரிஞ்ச ஒரு அதிகாரி அப்படின்னு சொன்னால் வெங்கட்ராமன் ஸோ இவர் வந்து தட் இஸ் எஜுகேஷனலி அப்படின்னு சொல்லலாம் இவர் வந்து ஹீ இஸ் வெரி வெரி ஸ்ட்ராங் கல்வி அறிவு அந்த வகத்தில் வந்து இவர் ஹீ இஸ் வெரி வெரி ஸ்ட்ராங் அப்படி அதனால் வந்து இவரை வந்து நிர்வாகத்தில் போடலாம் அப்படின்னு தான் வந்து தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இவரை வந்து சிறப்பாக தேர்ந்தெடுத்ததற்காக நான் தெரிய வருகிறேன் ஓகே சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்கி வந்துக்கிட்டே இருக்குது இனிமேல் நிறையா பிரச் பிரச்சாரங்கள் நடக்கும் அனைத்து கட்சிகளுமே தீவிர பிரச்சாரத்தில் இறங்குவாங்க ஸோ இந்த டிஜிபி பதவி எவ்வளோ பெரிய ஒரு முக்கியமான ஏன்னா இந்த நாலு வருஷம் திமுக ஆட்சி மேலே சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு எல்லா கட்சிக்காரர்களும் மக்களுமே வச்சுக்கிட்டு இருக்காங்க ஸோ இந்த ஒரு வருஷம் ஒரு முக்கியமான இதாக இருக்கும் ஸோ இந்த டிஜிபியோட பதவி நியமனம் எவ்வளோ பெரிய ஒரு இம்பார்ட்டனாக இருக்க போது சார் அதாவது இந்த யூபிஎஸ்சியுடைய டைரக்ஷனில் இந்த பதவியை நிர்ணயித்தா அவர் கண்டிப்பாக ரெண்டு வருடங்கள் பதவியில் இருப்பார் ஓகே ரெண்டு வருட பதவியை ஒருத்தரை நியமிச்சிட்டா அவர் எக்காரணத்தை முன்னும் அவரை வந்து மாற்றி அமைக்க முடியாது முடியாது இப்போ சிறப்பு கவனம் ஏற்பட்டு அல்லது டெம்பரவரியாக இன்சார்ஜ் டிஜிபி அப்படின்னு ஒருத்தரை போட்டு ஆறு மாதத்தை கடத்து விட்டால் ஆறு மாதத்துக்குள் இந்த டிஜிபி லிஸ்டில் இருக்கிற மூன்று பேர்கள் அவங்க பேரெல்லாம் நான் சொல்லி காயப்படுத்த விரும்பவில்லை அவங்க மூணு பேரும் அந்த பதவிக்கு வராமலே வந்து ஓய்வுபட்டு விடுவார்கள் அப்போ அரசாங்கத்துக்கு தேவையான ஒன்று இரண்டு அதிகாரிகள் என்று இந்த ஊடகத்துறையின் மூலமாக நீங்கள் யாரை கணித்து கொண்டிருக்கிறீங்களோ குறிப்பாக திரு டேவிட்சன் தேவாசிர்வாதம் போன்றவர்கள் அவரோட இன்னும் சிலரும் வந்து அந்த டிஜிபி பதவிக்கு இணையாக வந்து சேர்ந்துடுறாங்க இந்த ஆறு மாதத்துக்குள்ளே ஆக தேர்தலுக்கு சிறப்பாக வந்து அவரை நியமிச்சிட்டா நமக்கு சாதகமாய் அமைந்துவிடும் என்று ஆளுங்கட்சி கருதுவதாக பல செய்திகள் இருக்கிறது இதை வந்து பார்க்கின்ற ஊடகவியலாளர்கள் புரிந்து கொள்ள வேண்டியதுதான் புரிந்து கொள்ள நம்ம வந்து நியமனத்தில் எது சரி எது சரி எது தவறு சீனியாரிட்டி அடிப்படையில் நிர்ணயித்தால் வந்து சரி நினைப்பது தான் வந்து சரி அப்படிங்கிறத வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு சுப்ரீம் கோர்ட் ஆர்டரும் ஆர்டரும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுடைய ஹோம் டிபார்ட்மெண்ட் ஹோம் மினிஸ்ட்ரி ஆஃப் இந்தியாவும் போட்ட ஆர்டரும் அதுதான் யூபிஎஸ்சி கடைப்பிடிக்கிறது அப்படிங்கிறதும் வந்து தெளிவு டிஜிபி பதவியில் இதை மீறி சிறப்பு அதிகாரத்தின் அடிப்படையில் போடுறது இரண்டு ஆண்டு போஸ்ட் இல்லாமல் டெம்பரவரியாக போடப்பட்டால் உள்நோக்கத்தின் அடிப்படையில் போடப்படலாம் என்று அனைவராலும் கருதப்படுகிறது அது என்ன உள்நோக்கத்தின் அடிப்படையில் போடப்பட்டிருக்கிறது அவர் வந்து ஆறு மாதத்துக்குள் பணி நிறைவு செய்து அல்லது அவருக்கு வந்து அடுத்த சீனியாரிட்டி வரும்போது அவரை சீனியாரிட்டி அடிப்படையில் வச்சு பின்னாடி உங்களை டிஜிபியாக போடுறேன்னு சொல்லிவிட்டு அரசுக்கு தேவையான அல்லது அரசு விரும்புகின்ற ஒருவரை டிஜிபியாக தேர்தலை முன்னிட்டு போடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதாக நமக்கு தெரிய வருகிறது இத்துடன் இதை நிறைவு செய்வதெல்லாம் நினைக்கிறேன் சார் நான் ரொம்ப நன்றி சார் தெளிவான பதவிகளை கொடுத்துருக்கேன் நம்புறேன்